அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, இன்றைய நாள் இந்திய சுதந்திரம் அடைந்து எழுபத்தேழு ஆண்டுகள் முடிந்து எழுபத்தெட்டாவது ஆண்டின் துவக்கத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய முன்னோர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திலிருந்து இந்தியாவிற்கு விடுதலை வாங்கி கொடுத்து எந்த எண்ணத்தில் இந்த இந்தியா சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அதுபோன்ற உண்மையான சுதந்திர இந்தியாவாக இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அருமையான மூமின்களை, சுதந்திர இந்தியா என்று சொல்லுகிற பொழுது ஏதோ காந்திஜி மட்டும்தான் சுதந்திரத்திற்காக பாடுபட்டார், அது அதை தாண்டி போனால் நேதாஜி பாடுபட்டார் என்பது போல் சித்தரித்து இஸ்லாமியர்களுக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்கிற அளவிற்கு இன்றைக்கு பேச்சாளர்களால், பத்திரிகை துறையால், மீடியாக்களால் மிகைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை மறுக்க முடியாத ஒரு வேதனையான ஒரு செய்தி. இந்த இந்தியா என்பது ஆரம்ப காலத்திலிருந்து கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் ஆட்சி புரிந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது வரலாற்றினுடைய பின்பமாகத்தான் இன்றைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய செங்கோட்டையாக இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய தாஜ்மஹாலாக இருந்தாலும் சரி, இந்தியாவை எட்நூறு ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள் என்பதற்கு இதுவெல்லாம் மிகப்பெரிய சாட்சியாக இருக்கிறது. எட்நூறு ஆண்டுகள் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிற நேரத்தில் தான் வெள்ளையர்கள் இந்தியாவுக்குள் ஊடுருவி இந்தியாவினுடைய வளங்களை சுரண்ட வேண்டும் என்கிற எண்ணத்தில் வியாபார நோக்கோடு வந்தவர்கள் படுக்க இடம் கேட்டவன் பாய் விரிக்க ஆரம்பித்து விட்டான் என்கிற சூழலுக்கு வருகிற பொழுது அவர்களை வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு என்று சொல்லி அவனோடு சண்டையிட்டவர்கள் முஸ்லிம்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஏதோ ஓரிரு ஆண்டுகள் சண்டையிட்டு சுதந்திரத்தை கேட்டு சுதந்திரம் கிடைத்தது என்பது வரலாறு அல்ல. வரலாற்றின் பின்னணியை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் மட்டுமே இந்த இந்தியாவின் சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறார்கள் என்பது நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. பின்னால் காலப்போக்கில் தான் சுபாஷ் சந்திரபோஸாக இருந்தாலும் சரி, அல்லது காந்தியாக இருந்தாலும் சரி, அல்லது இவர்கள் யாரையெல்லாம் மிகைப்படுத்துகிறார்களோ, கப்பலோட்டி தமிழனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இஸ்லாமியர்கள் சண்டையிட்டு வெல்லுகிற நேரத்தில், கடைசி நேரத்தில் இவர்கள் கலந்து கொண்டதால் இந்தியாவின் சுதந்திரத்தை கொடுக்குகிற பொழுது இவர்கள் கரத்தில் பெற்றார்களே தவிர உண்மையில் இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு காரணம் பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இன்றைக்கு பார்க்கிறோம், சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மக்களிடத்தில் நிதி திரட்டிய பொழுது இஸ்லாமியர்கள் கொடுத்த நிதி உதவிகள் சாதாரணமானது அல்ல என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கப்பலோடு தமிழனை பெரிதாக பேசப்படுகிறோம். அந்த கப்பலை வாங்கி கொடுத்த பக்கீர் முகமதை இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பாசியில சொல்ல போனா சொல்லுவாங்கல்ல, இவர் மாப்பிளை போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு ஏன் ட்ரெஸ்ன்னு சொல்ற மாதிரி இவர்கள் சுதந்திரத்தை இந்தியாவில் கொண்டாடுகிறார்கள், சுதந்திரத்தை தான் கொண்டாடுகிறார்கள். ஆனால் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அவர்கள் மறைத்து விட்டார் என்பதில் எந்த எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்ல, இந்தியாவின் கேட்டிலே இந்தியாவிற்காக பாடுபட்டவர்கள், சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் என்கிற பெயரை பொறிக்கிற பொழுது அந்த கல்வெட்டில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐயாயிரத்தி முன்னூறு பேர்கள் பதித்திருக்கிறார்கள். அந்த தொண்ணூத்தி ஐயாயிரத்தி முன்னூறு பேர்கள் பதித்ததில் கிட்டத்தட்ட முஸ்லிம்கள் மட்டும் அறுபத்தி ஓராயிரத்தி அறுபத்தோராயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் அதில் முஸ்லிம்கள் பேர் மட்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்துக்கள் என்று பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட இருபத்தையாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் சீக்கியர்கள் என்று பொறி பொறிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இந்தியாவுடைய கேட்டிலேயே அந்த வாசலிலேயே இந்தியாவிற்காக சுதந்திரத்திற்கு பாடுபட்டவர்கள் என்று வருகிற பொழுது ஒட்டுமொத்த மக்கள் தொண்ணூத்தி ஐயாயிரத்தி முன்னூறு பேராக இருந்தாலும் கூட அதில் மிக மிக அதிகமான பேர் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது அறுபத்தோராயிரத்துக்கு மேல் பொறிக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் என்கிற பொழுது இந்திய சுதந்திரத்திற்கு மிக மிக பாடுபட்டவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. பகதூர் ஷாவை பற்றி உங்களுக்கு தெரியும். நம்முடைய நாட்டை ஆண்ட ராஜீவ்காந்தி அந்த பகதூர் ஷாவுடைய மன்னரில் சென்று சொன்னார், நாங்கள் சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள் நீங்கள் என்று சொல்லி பகதூர் ஷாவுடைய மன்னரையில் போய் வீரமுழக்கம் விட்டார் என்பதெல்லாம் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் திப்பு சுல்தானை பற்றி உங்களுக்கு தெரியும். திப்பு சுல்தானை போன்ற ஒரு மாவீரர் இந்த உலகத்தில் இல்லை என்கிற அளவிற்கு தான் அவர் கடும் பாடுபட்டிருக்கிறார். அவர் இருக்கிற வரைக்கும் வெள்ளையன் ஒன்றும் செய்ய முடியாது என்ற சூழலுக்கு வருகிற பொழுது எப்பொழுது திப்பு கொல்ல எப்பொழுது கொல்லப்பட்டாரோ அப்பொழுதுதான் வெள்ளையனுக்கு துணிச்சல் வந்தது. இனிமேல் இந்தியாவை நம்மிடத்திலிருந்து யாரும் கைப்பற்ற முடியாது என்று சொல்லி அப்பொழுதுதான் வெள்ளையனுக்கு வெறிகொண்டு அலைந்தார் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது இஸ்லாமியர்கள் தான் இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பாடுபட்டார் என்பதற்கு இன்றைக்கு ஏற்றுகிறார்களே, கொடியேற்றுகிறார்களே, அந்த கொடியை வரைந்து கொடுத்தவர் சுரையா என்கிற ஒரு பெண்மணி என்பதை மறந்து மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுகிறார்களே, அந்த பாட்டை எழுதி கொடுத்தது இக்பால் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கவிஞர். இப்படி இந்தியாவின் சுதந்திரத்தினுடைய பட்டொளி வீசக்கூடிய அது கொடியாக இருந்தாலும் சரி, இவர்கள் கேட்டு மகிழக்கூடிய பாட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இஸ்லாமியரின் பங்கு இல்லாமல் இல்லை என்கிற அளவிற்குத்தான் நம்முடைய சமூகம் அந்த அளவுக்கு கடும் பாடுபட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மேலிடத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கீழே இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சுதந்திர தின விழாவில் பேசுகிற பொழுது மாற்றார்களை மட்டும்தான் பேசுகிறார்களே தவிர முழுக்க முழுக்க பாடுபட்டு தங்கள் பொருட்களை, குடும்பங்களை, தங்கள் உயிர்களை அர்ப்பணித்த முஸ்லிம்களை மறந்துவிட்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்தியாவிலிருந்து முஸ்லிம்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எனவே அருமையான மக்களே, சுதந்திர தின விழாவில் எங்கெல்லாம் கொண்டாடப்படுகிறதோ அந்தந்த இடங்களில் நாம் முடிந்த வரைக்கும் கலந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் எல்லா பள்ளிவாசல்களிலும் மதரசாக்களிலும் வீடுகளிலும் சுதந்திரத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த கொடியை ஏற்ற வேண்டும். ஏன்னு சொன்னால் நாம் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து விட்டோம். சுதந்திரத்தை அனுபவ அனுபவிப்பவர்கள் இன்றைக்கு சுதந்திரத்திற்கும் இஸ்லாமியருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்கிற அளவிற்கு இன்றைக்கு நம்மை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்ததோடு நாம் அதை விட்டுவிட்டு மார்க்க பணிகளில் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இவர்கள் இவ்வளவு துணிச்சலாக பேசுவதற்கும் நம்மை கொச்சைப்படுத்துவதற்கும் துணிந்து விட்டார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே நம்முடைய வரலாற்றை நம்முடைய பிள்ளைகளுக்கும் சமூகத்திற்கும் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் கட்டுப்பாடும் நமக்கு இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய முன்னோர்களால், முஸ்லிம்களால், மாற்று மத சகோதரர்களால் இந்த இந்தியா சுதந்திரம் எந்த நோக்கத்திற்காக பெற்றதோ முழு சுதந்திரத்தோடு இந்தியா நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.